ஹாய் ஹலோ வணக்கம், welcome back speed create. இந்த வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா சும்மா ஃப்ளிப்கார்ட் ஓப்பன் பண்ணால் சேட் வித் ஃப்ளிப்பின்னு போட்டு வச்சிருக்காங்க. என்னடா இது சேட் வித் ஃப்ளிப்பின்னு பார்த்தா, அதாவது chatgpt. அதாவது நீங்கள் ஏதாச்சும் ஒரு டவுட்டு அப்படின்னா உங்கள் ஃப்ரெண்டோ இல்லை உங்கள் ரிலேஷனை தான் கால் பண்ணி கேட்கணும். ஆனால் இப்போல்லாம் பார்த்தீங்கன்னா ஸ்ட்ரெயிட்டாக வந்து ஃப்ளிப்கார்ட்டில் கொடுத்துட்டாங்க. ஸோ நம்ம வந்து நம்ம சந்தேகங்கள் எல்லாத்தையும் நம்ம ஃப்ரெண்டு மாதிரி அதுக்கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா கேட்கலாம். இப்போ நான் வந்து டுடே லோ ப்ரைஸ் ஃபோன் வந்து பார்த்தீங்கன்னா அடிச்சிட்டேன். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா ஸோ இன்னைக்கு வந்து என்ன ஃபோன் வந்து லோ ப்ரைஸில் இருக்குது அப்படின்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா சொல்லிடுச்சு. அதாவது சர்ச்சில் போயிட்டு என்ன டிஸ்கவுண்ட்டு எதுன்னுலாம் ரொம்ப லேட்டாகும். ஸோ ஈஸியான மெத்தடில் வந்து பார்த்தீங்கன்னா இப்படி பார்க்கலாம். சரி, நெக்ஸ்ட் கொஷின் வந்து பார்த்தீங்கன்னா கேட்கலாம். ஸோ ஃபர்ஸ்ட் கொஷின் வந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக வந்து பார்த்தீங்கன்னா ஆன்சர் பண்ணிடுச்சு. ஸோ நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா செகண்ட் கொஷின் வந்து பார்த்தீங்கன்னா கேட்கலான்னு இருக்கும். ஸோ இப்போ வந்து நம்ம என்ன கேட்கலாம் அப்படின்னா, அதாவது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பெஸ்ட்டு வீடியோ கேமரா, அதாவது எனக்கு சும்மா கேட்கலாம் அப்படின்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா கேட்குறேன். பெஸ்ட்டு வீடியோ கேமரா அண்டர் ஒரு 60,000 ரூபா வந்து பார்த்தீங்கன்னா போடுறேன். ஸோ இப்போ என்ன ரிசல்ட் வருது அப்படின்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா பார்ப்போம். ஸோ ஓகே, ஆல்ரைட், இப்போ வந்து பார்த்தீங்கன்னா வெயிட் பண்ணலாம். ஸோ வந்து நமக்கு வந்து நல்ல ஒரு கேமரா வந்து பார்த்தீங்கன்னா அதாவது காமிக்குது இந்த பட்ஜெட்டுக்குள்ளே இருக்க ஒரு கேமரா, சரிங்களா? ஸோ நம்ம என்ன கொஷின் கேட்டோம் கரெக்டாக வந்து பார்த்தீங்கன்னா வந்துருச்சு. இப்போ வந்து நம்மளை வந்து என்ன அப்படின்ட்டு கேட்குது, நம்ம ஒரு 4K அடிச்சு விடுவோம். 4Kல வந்து எது நல்லா இருக்குமோ ஸோ அதை வந்து சஜஸ்ட் பண்ணுது. ஸோ புரியுதுங்களா உங்களுக்கு? ஸோ கீழே வந்து பார்த்தீங்கன்னா பிராண்டு அதுவே கேட்குது. நான் எதுவுமே நமக்கு நீங்கள் வந்து கோலம், அதாவது நீங்கள் புள்ளி வச்சுட்டா போதும். ஸோ அதுவே வந்து பார்த்தீங்கன்னா கோலம் போட்டுரும். ஸோ அந்த கான்செப்ட் தான் இது. இப்போ நான் பிராண்டு சூஸ் பண்ணோன்னே இப்போ வந்து பிராண்டில் தான் போதும் வச்சு அந்த அண்டர் 60,000 ரூபாய்க்குள்ளே அது பார்க்கல, சரிங்களா? அந்த பிராண்டு போகும்போது அது 1 lakh மேலே வந்து பார்த்தீங்கன்னா போகுது. ஸோ ஓகே, அடுத்து ஜூமில் ஒரு 10x தட்டி விடுவோம். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா ஸோ அதுதான், அதாவது நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஜஸ்ட்டு ஒரு ஊருக்கு போகணும்னா அட்ரஸ் கேட்டாலே வந்து பார்த்தீங்கன்னா போதும். ஸோ ஆல் டீட்டெயில் வந்து பார்த்தீங்கன்னா கொடுத்துருது. ஸோ நல்லா தான் இருக்குது. அதாவது ஷார்ட்டாக வந்து பார்த்தீங்கன்னா ஒர்க்கை முடிக்கலாம். வள வள வளன்னு வந்து பார்த்தீங்கன்னா எதுவுமே பண்ண வேணாம். நமக்கு என்ன கண்டென்ட்டு என்ன விஷயமோ அதை போய் ஸ்ட்ரெயிட்டாக கேட்டோம்னா வந்து பார்த்தீங்கன்னா சொல்லிடும், சரிங்களா? இப்போ ஸ்மால் ஃபோன் அடிப்போம். அதாவது இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா வேர்ல்டு சேர்த்துக்கலாம், ஏன்னா வேர்ல்டு ஸ்மால் ஃபோன் அடிப்போம். ஸோ இப்போ வேர்ல்டு ஸ்மால் ஃபோன் அடித்தோம் அப்படின்னா ஸோ அது வந்து பார்த்தீங்கன்னா காமிக்குது. அதாவது மேக்ஸிமம் என்னை பொறுத்தளவு வந்து பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் இல்லை, ஃபுல்லாக வந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக தான் வந்து பார்த்தீங்கன்னா சொல்லுது. ஸோ எந்த ஒரு குறை அது மாதிரி எதுவுமே கிடையாது. நம்ம என்ன கேட்குறோமோ அதுக்கான கரெக்டான பதில் வந்து பார்த்தீங்கன்னா வருது. நான் என்ன கேட்குறேன் அப்படின்னா பட்டன் ஃபோனில் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்மால்னு அடிக்கிறேன். ஸோ கரெக்டாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா பட்டன் ஃபோனில் ஸ்மால் சைஸில் இருக்குது, பர்ஃபெக்டாக கொடுத்துச்சு. ஸோ இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா பட்டன் ஃபோனில் இருக்கிறதே மினி ஃபோன். பட்டன் ஃபோனில் ரெண்டே விரல் சைஸ் தான் வந்து இந்த ஃபோன் இருக்கும். ஸோ பர்ஃபெக்டாக வந்து பார்த்தீங்கன்னா காமிக்குது. குறைன்னு எதுவுமே வந்து பார்த்தீங்கன்னா சொல்ல முடியாது. இது நம்ம சேனல் நம்ம அடிப்போம். ஸோ இதுக்கெல்லாம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா this one is என்னது கூகுளியாக அது ஏதோ வந்து பார்த்தீங்கன்னா வருது. ஸோ நம்ம நெக்ஸ்ட்டு என்ன அடிக்க போகிறோம் அப்படின்னா அதுக்கு சம்மந்தம் இல்லாத ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா அடிக்க போகிறோம். ஸோ இப்போ பார்த்தீங்க அப்படின்னா அதுக்கு இதுக்கு சம்மந்தமே கிடையாது. நான் வந்து பார்த்தீங்கன்னா யூடியூப் சேனல் வேறு என்ன கேட்கலாம், பெஸ்ட்டு. ஸோ யூடியூப் சேனல் பெஸ்ட்டுன்னு வந்து அடிக்கிறேன். So looking something went wrong. So கரெக்டாக அதுக்கு என்ன தேவையோ அதை தான் வந்து பார்த்தீங்கன்னா வச்சுருக்காங்க போல். நம்ம தப்பாக கேட்டோம் அப்படின்னா எதுவும் வந்து பார்த்தீங்கன்னா வராது. ஸோ இந்த வீடியோவில் ஜாலியாக வந்து பார்த்தீங்கன்னா ஃபன் பண்ணலாம். அதாவது நமக்கு நான் மறுபடியும் சொல்கிறது தான், எதை வந்து குயிக்காக தேடணுமோ அதை இதில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கரெக்டாக யூஸ் பண்ணிக்கலாம் அதை, சரிங்களா? இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா டாப் டிஸ்கவுண்ட் டீல்ஸ்னு வந்து பார்த்தீங்கன்னா போடுவோம். ஸோ இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ளிப்கார்ட்டில் வந்து ஃப்ரண்ட்டில் ஷோ ஆகும், அதெல்லாம் உள்ளே போயிட்டு பார்த்துட்டு இருக்கணும், டைம் வேஸ்ட்டு, எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா வேஸ்ட்டு. இப்போ டாப் டீல்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா இதுதான் போயிட்டுருக்கு. ஸோ வேணுன்றவங்க வந்து பார்த்தீங்கன்னா தாராளமாக பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. ஸோ அதுதான் வந்து பார்த்தீங்கன்னா வருது, நான் ஒன்றும் பண்ண முடியாது. அதாவது இதுலேயே வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம கேட்குறத கரெக்டாக கொடுக்குது, நம்ம தெளிவாக வந்து பார்த்தீங்கன்னா கொடுக்கணும். ஸோ பாய்ஸ்ன்னு தட்டணும் அப்படின்னா பாய்ஸில் எது டாப் டிஸ்கவுண்ட் இருக்கோ அது வந்து பார்த்தீங்கன்னா வரும், சரிங்களா? ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் எல்லாம் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.